கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஜூன் மாதம் கர்த்தர் நமக்காக கொடுத்த வார்த்தை யாத்திராகமம் 14:14 வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. இந்த வார்த்தையோடு தான் கர்த்தர் இன்று நம்மோடு பேச விரும்புகிறார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் சும்மா இருந்தால் போதும், நான் யுத்தம் பண்ணுவேன். சும்மானா என்ன செய்யணும்? அதை தான் பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். பிலிப்பியர் 4வது அதிகாரத்தில், பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனத்தில் அவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். சும்மா இருக்குன்னு என்ன செய்யணுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் பயங்கரமாக முறுமுறுத்தார்கள். காரணம், எகிப்தியர் பின்தொடர்ந்து வருகிறார்கள். இப்பொழுது முன்பாகவும் போக முடியல, பின்பாகவும் போக முடியல, வலது புறமும் போக முடியல, இடது புறமும் போக முடியல. முன்னால் சிவந்த சமுத்திரம், பின்னால் பார்வோனுடைய வீரர்கள் வருகிறார்கள். வலதுபுறம் பெரிய மலை, இடதுபுறமும் பெரிய மலை. நாலு பக்கமும் வழி அடைப்பாக இருக்குது, நாலு பக்கமும் செல்ல முடியல. இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த சூழ்நிலை பார்த்து மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். மோசேக்கு விரோதமாக என்னென்னமோ பேசுகிறார்கள். பேசுகிற வார்த்தை மோசையால் சகிக்க முடியல. மோசே தேவனை நோக்கி முறையிடுகிறார். ஆண்டவரே, நான் என்ன செய்வது? இந்த ஜனங்கள் சொல்லுகிற வார்த்தையெல்லாம் உண்மைதான். அவருடைய சூழ்நிலையின்படி பேசுகிறார்கள், என்னென்னமோ பேசுகிறார்கள், உமக்கு தெரியும். இப்போ நாலு பக்கமும் வழி அடப்பாக இருக்குது, போக முடியல, என்ன செய்வது ஆண்டவரே என்று ஆண்டவர் நோக்கி கேட்கும்போது தான் ஆண்டவர் அவரோடு சொன்ன வார்த்தை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இதே போல் நீங்களும் ஒருவேளை இந்த மாதத்தில், ஒருவேளை போன மாதத்தில் நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஒருவேளை அதே சூழ்நிலை இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்கலாம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் 4 பக்கமும் வழி அடப்பாக இருக்கிறது, நான் என்ன செய்வது என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் சும்மா இருங்க, சும்மா இருந்தால் போதும், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுடைய வாசல்களை நான் திறப்பேன். அப்போ அதே போல் இஸ்ரவேல் ஜனங்கள் பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது அவர் ஒன்றுமே செய்யலை. மோசே மாத்திரம் ஒன்றே ஒன்று செய்தார். தன்னுடைய கரத்தில் இருந்த கோலை எடுத்து நீட்டினார். சமுத்திரம் இரண்டாக பிளந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில் நடந்தது போல நடந்து போனார்கள். இன்று தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, இந்த பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனத்தை நீங்கள் கை கொள்ள வேண்டும், நீங்கள் செய்ய வேண்டும். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் 4 பக்கமும் வழி அடப்பாக இருக்கலாம். முன்னிட்டும் செல்ல முடியலை, பின்னிட்டும் செல்ல முடியல, வலது பக்கமும் செல்ல முடியல, இடது பக்கமும் செல்ல முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுடைய சமூகத்தில் ஒன்றை குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று பரிசுத்த பவுல் பிலிப்பியருக்கு எழுதுகிறார். கிறிஸ்து இயேசுக்குள்ளாக சமாதானம் சிந்தைகளையும் இருதயங்களையும் ஆண்டு கொள்ளுமா. ஒரு சமாதானம் நமக்குள்ளே வந்துட்டாலே தேவன் நமக்காக ஒரு வழி திறந்து விட்டார் என்று அர்த்தம். ஒருவேளை உங்களுடைய குடும்பங்களில் எல்லா வித அடப்பும் வலியும் அடப்பாக இருக்கிறது என்று நீங்கள் உணர்றீங்களா? இந்த காரியத்தை நீங்கள் செய்து பாருங்கள். வேலை இல்லையா? குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? ஒருவேளை வேலை செய்கிற இடத்துல போராட்டமா? எதுவாக இருக்கட்டும், நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பரிசுத்த பவுல் அதான் சொல்கிறார். எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு யுத்தமாக இருக்கலாம், ஒருவேளை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க உங்களோடு போராடுறாங்களா? வேலை செய்கிற இடங்களில் உங்களோடு போராடுறாங்களா? ஊழியம் செய்கிற இடங்களில் உங்களோடு போராடுறாங்களா? எதுவாக இருக்கட்டும், திருமண தடையா, பிள்ளைகளோட திருமண தடைகள் நாள் தள்ளி போய்கொண்டே இருக்கிறதா? சரீரத்தில் ஒரு வியாதி, வியாதியிலிருந்து விடுதலை இல்லையா? தீரா வியாதியா? டாக்டர்கள் கைவிட்டு விட்டார்களா? ஒன்றுமே செய்ய முடியலையா? சரீரத்தில் ஒரு பலவீனமா? வேலைக்கு போக முடியலையா? எதுவாக இருக்கட்டுங்க, தேவனுக்கு முன்பாக கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. இதை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா கர்த்தர் அற்புதம் செய்கிறதுக்கு அவருக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆகும், ஒரு செகண்ட் போதும். சில நேரங்களில் இந்த மாதிரி சூழ்நிலையில் பிசாசானவன் ஆண்டவரை பற்றியே சிந்திக்க விட மாட்டான். இந்த மாதிரி சூழ்நிலையில், போராட்ட நேரத்தில், பிரச்சனை நேரத்தில், வியாதி நேரத்தில், நாலு பக்கம் வழி அடப்பாக இருக்கிற நேரத்தில் ஆண்டவருடைய வல்லமை பற்றி சிந்திக்கவே இடம் கொடுக்க மாட்டான். நெகட்டிவாகவே சிந்திக்க பிசாசானவன் பேசிக்கொண்டே இருப்பான். நெகட்டிவான எண்ணத்தை நம்முடைய சிந்தனையில் போட்டுக்கொண்டே இருப்பான். அப்படி இருக்கும்போது தேவன் கிரியை செய்ய முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் கிரியை செய்யுமானால் நாம் செய்ய முடியாது, கர்த்தர் கிரியை செய்ய முடியாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, பரிசுத்த வேதாகமத்தில் நான் பார்க்கும்போது யோபு பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். யோபுடைய வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ சோதனைகள், தன்னுடைய மிருகங்கள், தன்னுடைய சொத்துகள் பத்துகள் எல்லாம் போயிடுச்சு. தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் இறந்து போயிட்டாங்க. மனைவி என்ன செய்கிறாங்க? தூசிக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, நண்பர்களும் தூசிக்கிறாங்க. இவைகள் எல்லாவற்றிலும் அந்த நேரத்தில் நண்பர்கள் தூசிக்கும்போது மோசே பயங்கரமாக சிந்திக்கிறார். நான் என் தாயின் கருவில் இருக்கும்போதே அழிந்து போயிருந்தால், பிண்டமாக போயிருந்தால் நலமாக இருக்கும்.
என்னென்னமோ பேசுகிறவங்களுக்கு தெரியும். யோபுடைய புஸ்தகத்தை ஃபுல்லாக வாசித்தவர்களுக்கு தெரியும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை. அப்போ யோபு பேசும்போதெல்லாம் தேவன் கவனமாக பொறுமையாக இருந்தார். 38வது அதிகாரம் வர ஆண்டவர் பொறுமையாக இருந்தார். 38வது அதிகாரத்தில் தேவன் யோபுவோடு பேச ஆரம்பிக்கிறார். 38வது அதிகாரத்தில் இருந்து 38வது அதிகாரம் 39வது அதிகாரம் பேசுகிறார். அப்போ 40வது அதிகாரத்தில் அவர் சொல்லுவார். 40வது அதிகாரம் 4வது வசனத்தில், இதோ நான் நீசன், நான் உமக்கு என்ன மறுஉத்தரவு சொல்லுவேன்? என் வாயினால் என் வாயை, என் கையினால் வாயை பொத்தி கொள்ளுகிறேன் என்று சொல்லுவார். என்னென்னமோ பேசினார் இல்லையா? இப்போ தேவன் ஒவ்வொன்றா பேசி பேசி ஒவ்வொரு கேள்வி கேட்கிறார். அப்போ நான் உமக்கு ஒரு வார்த்தை நான் சொல்ல முடியாது ஐயா, என்னை மன்னிச்சிடும், என்னை விட்டுரும் அப்படிங்கிறார். கடைசி 42வது அதிகாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, 2வது வசனத்தில், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த அறிவு இந்த நண்பர்கள் சிநேகிதர்கள் தூஷிக்கும்போது எங்கே போயிடுச்சு? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த சூழ்நிலை நிமித்தம் நாம் ஆண்டவரை விசுவாசிக்க முடியாது. நாம் சந்தேகப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். சூழ்நிலை அப்படி உருவாகும். யோபும் அப்படிதான். இந்த சூழ்நிலை நிமித்தம் ஆண்டவருக்கு விரோதமாக நான் ஏன் பிறந்த நாள் சபிக்கப்படுவதாக என்னென்னமோ பேசினேன். அப்போ ஆண்டவர் கிரியை செய்ய முடியலை. ஆனால் எப்பொழுது தேவனை பற்றி அறிந்தாரோ, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன். இந்த அறிவு எப்பொழுது வந்ததோ தேவன் கிரியை செய்ய தொடங்கினார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் இந்த அறிவு அந்த சோதனை நேரத்தில் வரணும். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாலு பக்கமும் வழி அடைப்பட்ட நிலவரத்தில் இருக்கீங்களா? அந்த சூழ்நிலையில் அந்த நேரத்தில் தேவன் எதிர்பார்க்கிறது இதுதான். என் தேவன் சகலமும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்து தடைப்படாது. இந்த அறிவு உங்களுக்குள்ளே வரணும். இந்த வார்த்தை உங்கள் வாயினால் பேசணும். இந்த சிந்தனை, இந்த எண்ணங்கள் உங்களுடைய எண்ணத்தில் வரணும். யோபு 42 2வது வசனம், அதில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நீங்களும் ஆண்டவரை பற்றி அறிகிற அறிவு உங்களுக்குள்ளே வந்துச்சுன்னா என்ன செய்வோம்?
அவர் நமக்கு பரிசுத்த பவுல் சொல்லுகிற வார்த்தையின்படி நாமும் செய்வோம். ஒன்றையும் குறித்து கவலைப்பட மாட்டோம். எல்லாவற்றையும் குறித்து சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருப்போம். அவருடைய சமூகத்தில் பாடல் பாடி ஜெபித்து கொண்டே சோத்திரம் பண்ணி சோத்திரம் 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 பண்ணி கொண்டே இருந்து பாருங்க, சந்தோஷமாக இருப்போம். ஏன்? என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். இந்த அறிவு நமக்குள்ள வந்துருச்சுன்னா நாம் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டோங்க. ஆண்டவர் இதை தான் எதிர்பார்க்கிறார். நாம் இதை செஞ்சுட்டு இப்படி நாம் செய்வோமானா, ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து துதித்து பாடல் பாடி அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமானா, நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையை பார்க்கும்போது யோசபாத்துடைய வாழ்க்கையில் 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 21வது வசனம் 22வது வசனம் பார்க்கும்போது மூன்று விதமான ஜனங்கள் யோசபாத்துக்கு விரோதமாக வருகிறார்கள். யோசபாத் ஒன்றே ஒன்று தான் செய்கிறார், துதிக்கவும் பாடல் பாடவும் ஆட்களை ஏற்படுத்தி வைக்கிறார். ஆண்டவருக்கு விருப்பம் தான், சோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும், பாடல் பாடிக்கொண்டே இருந்தால் போதும், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். யோசபாத்து தெரியும் அவரால் எல்லாம் செய்ய முடியும். இந்த நம்பிக்கை, இந்த எண்ணம் எப்பொழுது நமக்குள்ளே வருமோ அப்பொழுது ஆண்டவர் கிரியை செய்ய தொடங்குவார். அப்போது நாம் துதிக்க தொடங்குவோம், பாடல் பாட தொடங்குவோம். சோதனை நேரத்தில் நான் புலம்ப மாட்டோம், பிரச்சனை நேரத்தில் நான் புலம்ப மாட்டோம். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளையை தேவன் சோதிப்பார், சில பிரச்சனை அனுமதிப்பார். ஏன் அனுமதிப்பார்? நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது, நாம் ஆண்டோடு இருக்கிற ஐக்கியம் எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கும்போது துதிக்கிறது, பாடல் பாடுறது எல்லாரும் செய்யலாம். ஆனால் சோதனை நேரத்தில், பிரச்சனை நேரத்தில், நாலு பக்கம் வழி அடப்பாக இருக்கிற நேரத்தில் ஆண்டவரை துதிக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. ஆண்டவரை மகிமைப்படுத்துறது சாதாரண விஷயம் அல்ல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த அறிவு யாருக்கு வருகிறதோ, என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அப்படி யோபு சொன்ன பிறகுதான் ரெட்டிப்பான ஆசீர்வாதம் இழந்தது எல்லாவற்றையும் ஆண்டவர் அவருக்கு ரெட்டிப்பாக கொடுத்தார்.
நம்முடைய வாழ்க்கையில் கூட அடைப்பட்ட வாசல் திறக்கணுமா? என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்ற எண்ணம் நமக்குள் வரும்போது தான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய முடியும். இந்த எண்ணம் நமக்குள்ளே வந்துருச்சுன்னா நாம் என்ன செய்வோம்? நான் ஒன்றை குறித்து கவலைப்பட மாட்டோம். அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்துருவோம், பாடல் பாடுவோம், துதிப்போம், சோத்திரம் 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 சொல்லி சொல்லி எத்தனை பரிசுத்தவான்கள் எத்தனை ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று எத்தனையோ சாட்சிகள் சொல்லலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு தோல்வி, வியாபார தோல்வி, ஒன்றுமே செய்ய முடியல. அமெரிக்காவில் போய் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டும் என்று சென்றிருந்த அவர் தோல்வி அடைந்த அந்த நேரத்தில் என்ன செய்வது? மனைவியுடைய எல்லா நகைகளையும் ஈடு வைத்து, சொத்து எல்லாவற்றையும் அடமானம் வைத்து பணத்தை புரட்டி போய் சென்றிருக்கிறார். அங்கு சென்றால் ஒன்றுமே இல்லை, எல்லாம் தோல்வி. ஒரு நாள் நைட் முழுவதும் உட்கார்ந்தார். தெய்வ சமூகத்தில் உட்கார்ந்து பாடல் பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த தொடங்கினார். ஒரே ஒரு நாள் தான் நடந்துச்சுங்க. அடுத்த நாள் காலையில் 4 மணிக்கு இந்தியாவிலேருந்து ஃபோன் வருது. என்ன ஆச்சு பிரதர்? தெய்வ ஆவியானவர் உங்களோடு பேச சொன்னார். உங்களுக்கு என்ன ஆச்சு? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் மாட்டியிருக்கிறேன் ஐயா, என்ன செய்வது எனக்கு ஒன்றும் புரியலை என்று அவர் சொல்ல, சரி பயப்படாதங்க, உங்களுக்கு இப்போ பணம் எவ்வளோ வேணும்? இத்தனை லட்ச ரூபா வேணும் எனக்கு, நான் அனுப்பிவிட்றேன், நீங்கள் மெதுவாக நீ கொடுத்தா போதும் என்று சொன்னார்களாம். நடந்த சம்பவம் எத்தனையோ சாட்சிகள் சொல்லலாம். நீங்களும் கேட்டிருப்பீங்க. தேவனுடைய சமூகத்தில், ஆண்டோடைய சமூகத்தில் சோத்திரம் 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 பண்ணி இரவு முழுதும் அவருடைய நாமத்தை பாடல் பாடி பாடல் பாடி அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி பாருங்க. என்றைக்குமே நமக்கு தோல்வியே வராதுங்க. அடைப்பட்ட வாசல் எப்போதும் அடைப்பட்டு இராது. 4 பக்கம் வழி அடைப்பான், 7 வாசல் கர்த்தர் திறக்க அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். பயப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். நம்முடைய தேவனை பற்றிய அறிவு ஒருபோதும் மங்கி போயிடக்கூடாது. அப்பப்போ மங்குறபடினால தான் சில நேரங்கள் 4 பக்கம் வழியை அடைக்கிறார். நம்முடைய தேவனை பற்றிய அறிவு பிரகாசித்து கொண்டிருக்கணும். என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். நிச்சயமாக கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி இந்த மாதத்தில் கர்த்தர் எல்லா விதத்திலும் யுத்தம் செய்து நாம் ஒவ்வொருத்தருக்கும் அவர் ஜெயத்தை தர அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். கண்களை மூடும், ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவை நன்றியோடு சோத்தரிக்கிறோம். கடந்த மாதங்கள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து அப்பா இந்த மாதத்தில் கூட எங்களை பிரவேசிக்க உதவி செய்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜூன் மாதம் ஆண்டவர் முழுவதும் இந்த பிரச்சனைகளோடு கூட இருக்கட்டும். நீ சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நீர் எங்களுடைய எல்லா காரியத்திலும் யுத்தம் செய்து நாங்கள் உம்முடைய சமூகத்தில் பொறுமையோடு காத்திருந்து அப்பா பாடல் பாடி துதிக்க மகிமைப்படுத்த யோபை போல சொல்ல அறிக்கையிட தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று அறிந்திருக்கிற என்ற அறிவு எங்களுக்குள் மங்கி போகாதபடி எப்பொழுதும் பிரகாசமாக இருக்கத்தக்கதாக நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபிக்கிறோம் அப்பா, ஜெபிக்கிறோம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் விசுவாசங்கள் மங்கி போயிருக்கிறது. தேவன் இது செய்வாரா, அதை செய்வாரா, இதை மாற்ற முடியுமா, இந்த பிரச்சனை தீருமா, என் பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்குமா என்ற ஏக்கத்தோடு கண்ணீரோடு புலம்பி அவிசுவாசத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உம்முடைய விசுவாசம் வல்லமையினால் நிரப்புங்கப்பா. விசுவாச கனியினால் நிரப்புங்க. என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்ற அறிவினால் நிரப்புங்க ஆண்டவர். ஷாபா ரத்தி ராபா ரக்க ராபா நசரேயனா இயேசுவின் நாமத்தினால் நீர் அற்புதம் செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையின்படி நீர் யுத்தம் பண்ணி அடைப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுவதாக. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து வெட்டாந்தரையில் நடந்து போவது போல நடக்க வைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் ஜெயமாக அற்புதமாக ஆசீர்வாதமாக நடத்தும். எல்லா யுத்தத்தையும் நீர் பொறுப்படுத்தி எங்களை ஜெயமான பாதையில் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.